ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் செல்ல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம் பார்க்கிறோம். மானுட சரீரம் மண் தத்துவத்தை முக்கியமாக கொண்டு இருக்கு. தேவர் உலகத்துல தேவர்களுடைய உடம்புல அக்னி தான் பிரதானமா இருக்கும். பேய் பிசாசுகளுக்கு காற்று உடம்புல பிரதானமா இருக்கு. ஆனா அத்தனை பேருக்கும் சூட்சும சரீரம் ஒன்று போல தான். உலகத்துல எத்தனை ஜீவர்களோ பிரபஞ்சத்துல எல்லாருடைய சூட்சும சரீரங்களுடைய தொகுப்பை கூட பகவான் விராட ரூபத்துல காட்டுறார். மனுஷ மனம், மனிதர்களுடைய மனசு எழுச்சி அடைகிற போது, அதாவது அதுக்கு ஒரு ஆவேசம் உண்டாகும் போது யோசிக்கிற திறன் குறைஞ்சி போயிடும். சொந்த லாப நஷ்டங்கள் கூட மறந்துடும், தெரியாது. காண்டவ வனத்தை அக்னி உண்ணும்போது தேவராஜன் இந்திரனுக்கு ஆவேசம். தன்னுடைய நண்பன் தட்சகன் காண்டவ வனத்துல குடும்பத்தோட தங்கி இருக்கிறான், அவன் எரிஞ்சு போயிடுவானுங்கிற உணர்ச்சியில இந்திரன் காண்டவ வனம் எரியாதபடி இருக்க மழையை அனுப்புறான். அர்ஜுனனும் அம்புகளாலே ஒரு வலை அமைச்சு ஒரு சொட்டு தண்ணீர் கூட வராதபடி பார்த்துக்கிட்டான். அர்ஜுனனுக்கு துணை, அதனால அர்ஜுனனுக்கு எதிராக எதையும் செய்ய முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டான் இந்திரன். உண்மையிலே இந்திரனுடைய அம்சம்தான் அர்ஜுனன். ஆனா ஆத்திரத்துல இந்திரனுக்கு அது மறந்து போயிருச்சு. தேவலோகத்துல தானவர்கள்னு ஒரு பிரிவு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தேவலோகவாசிகள், ஆனா தைத்தியர்கள்னு சொல்லப்படுகிற அசுர கூட்டம் தான். இவங்களுக்கு தலைவன் மயன். இந்த மயனை உமா மகேஸ்வரன் ரெண்டு பேரும் சொந்த பிள்ளை மாதிரி நடத்துவாங்க. மாயாவிகளுக்கு மயன் தான் குரு. இந்த மயன் எப்ப கிருஷ்ணரோட சுத்திக்கிட்டு இருக்கிறது அதையும் இந்திரன் பார்த்தான். ஏன்னா மயன் பெரிய பராக்கிரமசாலி, பெரிய இடத்துல மோதிரம் பேசாம கிருஷ்ணர்கிட்ட நேர்ல வந்து அவரோட ஒத்து போறதுதான் நல்லதுன்னு முடிவெடுத்த இந்திரன் தேவர்களோட கிருஷ்ணர்கிட்ட வந்தான். அப்போ கிருஷ்ணர் கூட அர்ஜுனனும் இருக்கான். கிருஷ்ணர் இந்திரனை வரவேற்கிறார். இந்திரன் சொன்னா, நீங்க ரெண்டு பேரும் அக்னி தேவனுக்கு காண்டவ வனத்தை பரிசாக கொடுத்தது பெரிய காரியம். நாங்க கூட இப்படி ஒரு காரியத்தை செஞ்சதில்லை. உங்களுடைய பெருந்தன்மை மற்றும் வீரம் இதுகளையெல்லாம் நான் மதிக்கிறேன்.
நீங்கள் என்கிட்ட ஏதாவது பெறலாம் அப்படின்னு பொதுவாக சொல்ல, அர்ஜுனனுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக பட்டது. எனக்கு நிறைய அஸ்திரங்கள் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான். இந்திரன் மறுக்கலை. அர்ஜுனா, நீ தவம் இருந்து சிவபெருமானை திருப்திப்படுத்து, நீ எதிர்பார்த்ததோட ஜாஸ்தியான அஸ்திரங்கள் உனக்கு தரப்படும் அப்படின்னா. அடுத்து கிருஷ்ணர்கிட்ட, நீங்கள் எப்போவுமே தனக்கு தானாகவே திருப்தியாக இருக்கிறவங்க, ஆனாலும் நீங்களும் என்கிட்ட ஏதாவது கேட்டு என்னுடைய வருகையை பயனுடையதாக்குங்கன்னு வேண்டுனான். பகவான் அவங்கிட்ட, சரி இந்திரா, எனக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே இப்போ இருக்கிற இதே நட்பு தொடரட்டும், இது இப்படியே வளரட்டும், அப்படி ஒரு வரத்தை கொடு அப்படிங்கிறார். அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு இந்திரன் விடைபெறான். மனுஷங்களுடைய கைகளுக்கு அதிதேவதை வந்து இந்திரன் தான். அதனால அர்ஜுனன் தனது கரங்களால கிருஷ்ணருக்கு உகப்பான காரியங்களே செய்து கிருஷ்ணரோட நட்போட இருந்தான். இதை நாம வரலாற்றுல பார்க்கிறோம். உலகத்துல யாரெல்லாம் இறைவனுடைய திருப்திக்காக செயல்படுறாங்களோ, கீதையில இருக்கு, யஜ்ஞார்த்தாத் கர்மனோ அந்யத்ர கர்ம பந்தன அப்படின்றது. யாரெல்லாம் யஜ்ஞ அர்த்தத்தோட, யஜ்ஞம்னா நற்செயல், அந்தணருக்கு வேதம் ஓதுறது நற்செயல், சத்திரியருக்கு தேச பாதுகாப்பு, தேச பராமரிப்பு, அதுக்காக உயிரை கூட கொடுக்கணும், அப்படி இருக்கணும், அவன் தான் சத்திரியன். இதில் கலப்படமாயிருச்சு, வேற கலப்படமான ஆட்கள் வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும்னா கொள்ளையடிக்கிறது, திருடுறது, தப்பு தப்பாக நாட்டை கொண்டு போகிறது, அப்படி ஆயிடுவாங்க. வைசியர்களுக்கு வந்து பண்டமாற்று, பொருள் குவித்தல், இதில் வந்து மனசு லயிக்கும். சூத்திரருக்கு கடின உழைப்பு, அதில் தான் அவங்களுக்கு மன ஈடுபாடு இருக்கும். அப்போது இந்த கைகளால் நற்செயல் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியுது. யாரெல்லாம் யஜ்ஞார்த்தாத் கர்மணம் அந்நியத்திரனா மற்றபடி கர்ம பந்தனை மாட்டிக்குவாங்க செயலில், விளைவு கர்ம விளைவுகளில் சிக்கிக்கிடணும். அப்போ யாரெல்லாம் நற்செயல் புரியுறாங்களோ அவங்கெல்லாம் அதிதேவதை, அந்த கைகளுக்கு அதிதேவதை இந்திரன் தான். அர்ஜுனன் எப்படி கிருஷ்ணரை திருப்திப்படுத்தும்படி தன்னுடைய கரங்களை பயன்படுத்தினாரோ அதே போல் இவங்களுக்கும் அந்த மதிப்பு கிடைக்கும், கடவுளோட உறவு தொடரும். அப்போ இந்த தானவ கூட்ட தலைவன் மயன் இருக்காரு, அவன் வந்து அங்கே அவனுக்கு விஸ்வகர்மா அந்தஸ்து உண்டு. தேவர்களுக்கு ஒரு விஸ்வகர்மானா அது போல் அசுரர்களுக்கு இவன் தான் விஸ்வகர்மா.
அவன் வந்துட்டு அர்ஜுனன்ட்ட எனக்கும் ஏதாவது ஒரு பாக்கியம் வேணும் சேவை பண்ண அப்படின்னு கேட்கும்போது பகவானுக்கு தொண்டு செய் அப்படின்னு அவன் அர்ஜுனன் சொல்லிட்டான். அவனும் பகவான்கிட்ட வந்து நான் ஏதாவது சேவை பண்ண வாய்ப்பு தாங்கன்னு கேட்டான். கிருஷ்ணர் அவன்கிட்ட, நீ சிறந்த சிவபக்தன், கங்காதரனுக்கு யாரெல்லாம் பிரியமானவங்களோ எனக்கும் அவங்க பிரியமானவங்க. மூன்று உலகத்திலையும் தலை சிறந்த சிற்பி நீ, எனக்கு தெரியும். தேவலோக விஸ்வகர்மா மகாராஜா யுதிஷ்டருக்காக நகரங்களையும் தலைநகரையும் நிர்மாணிச்சு கொடுத்திருக்கிறார். ஆனால் ராஜசபை இன்னும் அமைக்கப்படலை. அதுக்கு தகுதியான இடமும் இப்போதான் கிடைச்சிருக்கு. இப்போதான் காண்டவனம் எரிஞ்சு அந்த பிரதேசம் சாம்பலாயிட்டு இருக்குது. ஒரு இணையற்ற ராஜசபையை தர்மருக்காக வடிவமைச்சு கொடு, உன் திறனையெல்லாம் அதுக்கு பயன்படுத்து அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். மயன் மகிழ்ச்சியோட ஒத்துக்கிட்டான். அதன்படி மயன் ஒரு சபா மண்டப மாதிரி படத்தை வரைஞ்சி கொண்டு வந்து கிருஷ்ணர், தர்மர், அர்ஜுனன் இவங்க கிட்ட காட்டுறான். இந்த சபா மண்டபம் எல்லாருக்கும் ஆச்சரியம் தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த மண்டபத்தை தேவைப்பட்டா வேற இடத்துக்கு நகர்த்திக்கலாம். சுப முகூர்த்தத்துல இதற்குண்டான வேலைகளை ஆரம்பிப்போம்னு சொன்னான். அதன்படி மங்கள அனுஷ்டானங்களோட வேலை தொடங்குது. அந்தணர்களை உணவருந்த செய்து தட்சணைகள் தரப்பட்டது, பசுக்கள்லாம் தரப்பட்டது. ஒரு பெரிய நிலப்பரப்பு காண்டவனத்துல தேர்வு செய்து அடையாளம் பண்ணப்பட்டது. முன்ன ஒரு காலத்துல மைனாகம்னு ஒரு மலை இருந்தது. அது கடலுக்குள்ள போயிருச்சு. அப்போ அதோடைய மேல் பகுதி நிலப்பரப்பாகி அதை சிவனடியார்கள்லாம் தங்கி தொடர்ந்து யாகங்கள் செய்தாங்க. 1000 சதுர்யுகங்கள் இப்படி யாகம் நடந்துக்கிட்டே இருந்தது. பிரம்மாவுடைய ஒரு மாலை பொழுதுல அங்க ஒரு யாகம் நடந்தது. ரிஷபர்வா அப்படிங்கிற தைத்தியன் யாகத்தை செய்தான். பெரிய அளவுல யாகம் நடந்தது. யாக பொருட்கள் மயனால தான் தரப்பட்டது. அது எல்லாம் அவனுக்கு சொந்தமானது. அங்கிருந்த பொருட்கள் எல்லாம் இப்போ அப்படியே மீந்து அங்க கிடக்கு. பொதுவாக யாகத்துல மீந்து போன பொருட்களுக்கு ருத்ரபாகம்னு பேர். அது ருத்ரனுக்கு சொந்தமானது. அப்போ சிவனாருக்கு இவன் செல்லப்பிள்ளை மயன். அவர்கிட்ட அனுமதி கேட்டுட்டு அங்க இருக்கிற அபூர்வ பொருட்களை எல்லாம் இங்க கட்டப்படுகிற சபா மண்டபத்துக்கு கொண்டு வந்தான். ஒரு பிரம்மாண்டமான பாத்திரம், மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட பாத்திரம், அப்புறம் ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட கதாயுதம். அந்த ஆயுதம் தான் பீமன் கைக்கு வந்தது. பிறகு அர்ஜுனனுக்கு தேவதத்தம்ங்கிற சங்கம் அங்கிருந்து தான் கொண்டு வரப்பட்டது. அபூர்வ பொருட்களோட மயனால சபா மண்டபம் பாண்டவர்களுக்கு கட்டி முடிக்கப்பட்டது. மரங்கள் எல்லாம் தங்கத்தால் ஆனது.
கொடிகள் தங்கம்தான். தரைகளெல்லாம் மணிகளால் ஆனது. ஒன்று ஒன்றும் மற்றவங்களுக்கு, பார்வையாளர்களுக்கு ஒன்று இன்னொன்னா தெரியும். அப்படி ஒரு மாய தோட்டத்தில் கட்டியிருந்தான். பாதைகளெல்லாம் மணிகளால் அமைக்கப்பட்டிருக்கு. கலர் ஒவ்வொரு நிறத்துலையும் ஒன்று போல் அப்படி அமைக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரியான பாரதம் வந்து தவபூமியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மணிகள்லாம் பாரதத்தில் எங்கேயுமே உண்டு. தரை வந்து பார்க்கறதுக்கு கடல் மாதிரி நிறத்துல இருந்துச்சு. சுற்றி இருக்கிற மரத்தோட நிழல் கூட தரையில விழும்போது ஏதோ ஒரு விரிப்பு விரிச்சிருந்த மாதிரி காணப்பட்டது. மண்டபத்துடைய வாசலை கண்டுபிடிக்கிறதே இப்போ ரொம்ப சிரமமா இருந்தது. சுவர்கள் எல்லாம் கண்ணாடி ஆட்டம் இருக்கு. கண்ணாடிக்கு உள்ள அடுத்து உள்ள ஒரு சுவர் இருக்கும், அதுதான் உண்மையான சுவர். தேவலோகத்தையே மிஞ்சும்படியாக அந்த சபா மண்டபம் திவ்யமாக மயனால அமைக்கப்பட்டது. மண்டபத்துடைய வெளிப்புறம் சின்ன சின்ன நீர் பூக்களாலான நீர்நிலைகள், மலர் தோட்டங்கள், அடர்ந்த மரங்கள், பறவைகள் கூட்டம் இப்படியெல்லாம் இருக்குது. நீர், நிலம், வாசல், சுவர் இதுகளையெல்லாம் எது எதுன்னு நிர்ணயிக்கிறதுலேயே புத்திசாலிகளுக்கும் பிரம்மை ஏற்படுற மாதிரி இருந்துச்சு. மாளிகையை சுற்றி 8000 கைங்கரியர்கள், கின்னரர்கள் மாளிகை பராமரிப்புக்காக நிறுத்தப்பட்டாங்க. ஒரு பொருளுக்கு மதிப்பு இருந்ததுன்னா, கலை அழகு இருந்துச்சுன்னா அதே அளவுக்கு அதற்கு பாதுகாப்பு, தூய்மை, நிர்வாகம் இதெல்லாம் அவசியமாகுது. நல்ல சுப முகூர்த்தத்தில் சபா மண்டப திறப்பு விழா நடந்தது. கலைஞர்கள் எல்லாம் வந்திருந்து தங்களுடைய கலைத்திறனை காட்டுறாங்க. வேதவியாசர், ஜைமினி முனிவர், யக்ஞவாக்கியர், அசிதர், தேவலர் இவங்க முன்னிலையில விழா நடந்துச்சு. பல நாட்டு மன்னர்கள் தர்மருக்கு காணிக்கை கொண்டு வந்திருந்தாங்க. சாத்தியகி, பிரத்யும்னன், சாமன் இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்படியாக மண்டபத்துடைய நிகழ்ச்சி தொடங்குது. ஹரே கிருஷ்ணா.